வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரில் எந்தவொரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க தயாராக உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பஹல்காம் தாக்குதல் சம்பவம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை இந்த கூட்டத்தொடரில் எழுப்ப திட்டமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்துள்ளன. தமிழகத்தின் கல்வெட்டுகள் தொடர்பாக 30 லட்சம் ரூபாய் செலவில் தேசிய கருத்தரங்குகள் நடத்தப்பட உள்ளதாக மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. போர்ச்சுகல் சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் முரளி ஸ்ரீசங்கர் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் எந்தவொரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க தயாராக உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இன்று புதுதில்லியில் இந்த கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வது குறித்து விவாதிப்பதற்காக நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ இதனை தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் உள்பட எந்தவொரு பிரச்சினை குறித்தும் அவை விதிகளுக்குட்பட்டு விவாதிக்க அனுமதி அளிக்கப்படும் என்றார். கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெற ஒத்துழைப்பு அளிக்குமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். நாளை தொடங்கி அடுத்த மாதம் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தொடரில் 8 மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் பஹல்காம் தாக்குதல் சம்பவம், பீகாரில் மேற்கொள்ளப்படும் வாக்காளர் பட்டியல் திருத்தும் பணி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. தமிழகத்தின் கல்வெட்டுகள் தொடர்பாக 30 லட்சம் ரூபாய் செலவில் தேசிய கருத்தரங்குகள் நடத்தப்பட உள்ளதாக மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். இன்று மதுரையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அகழாய்வுப் பணிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
அகழ்வாய்வுகளுக்கு ஒவ்வொரு வருடமும் 5 கோடி ரூபாய் கொடுத்துக் கொண்டு வந்தோம். இப்போது அதை 7 கோடி ரூபாயாக கொடுக்கலாம் என்று உயர்த்தி தந்திருக்கிறோம். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்றால், அதை பலரும் சொன்னார்கள், நீங்கள் இருக்கும்போது அதை 10 கோடி ரூபாயாக கொடுத்து விட வேண்டும் என்று. நாங்கள் சொல்லுவோம், அகழ்வாய்வு மட்டும் இந்த துறையினுடைய முழு நேர பணி அல்ல. அகழ்வாய்வுக்கு இணையான முக்கியத்துவம் கல்வெட்டியலுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அகழ்வாய்வுகளுக்கு இணையான முக்கியத்துவம் அருங்காட்சியகங்களுக்கு தரப்பட வேண்டும். நாணயவியல் துறைக்கு தரப்பட வேண்டும். அதேபோல் பல்வேறு கல்வெட்டுகளை நாம் ஆவணப்படுத்த வேண்டும் என்கின்ற பல்வேறு முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டிலே கல்வெட்டுகளை, கல்வெட்டியலிலே புதிய கண்டுபிடிப்புகளை, நாம் இதில் அடைந்திருக்கக்கூடிய உயரங்களை அனைவருக்கும் தெரிவிக்கக்கூடிய வகையில் ஒரு தேசிய கருத்தரங்கம் தமிழ்நாட்டிலே மிக விரைவிலே நாம் நடத்த இருக்கிறோம்.
தமிழகத்தில் திமுக அரசின் நிர்வாக திறமையின்மை காரணமாக நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தூய்மை நகரங்களுக்கான பட்டியலில் சென்னை 38வது இடத்தையும் மதுரை 40வது இடத்தையும் பெற்றிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். வருடந்தோறும் தூய்மைப் பணிகளுக்காக கோடிக்கணக்கில் பணம் செலவிடப்படுவதாக திமுக அரசு கூறி வந்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குப்பைகளின் கூடாரமாக மாநகரங்கள் உருவாகியுள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும், 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
கடல் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த 4 நாட்களுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரைக்கண்ணன் கேட்டுக் கொண்டார்.
அடுத்து வரும் 4 நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு கடல் பகுதிகள் மற்றும் அரபிக்கடலின் தென்பகுதிகளிலும், தெற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய ஒரிசா கடலோர பகுதிகளிலும், மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இன்று காலை 6 மணி நிலவரப்படி வினாடிக்கு 32,000 கனஅடியாக இருந்த தண்ணீர் வரத்து நண்பகல் வாக்கில் வினாடிக்கு 43,000 கனஅடியாக அதிகரித்தது. இதன் காரணமாக ஒகேனக்கல் அருவிகளுக்கு செல்லும் நடைபாதையின் மீது தண்ணீர் வேகமாக செல்கிறது. இதனால் பாதுகாப்பு கருதி தருமபுரி மாவட்ட நிர்வாகம் ஒகேனக்கல் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் தடை விதித்துள்ளது. பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தொடர்ந்து காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவை தமிழக எல்லையான பெலிகுண்டலில் மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர், 5 பேர் காயமடைந்தனர். காரின் டயர் வெடித்ததில் இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருக்கோவிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் தனது குடும்பத்துடன் சென்று கொண்டிருந்தார். அப்போது அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துள்ளானது. இந்த விபத்தில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசார் மாதவனின் குடும்பத்தினர் 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசார் மாதவன் உள்பட 5 பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் நிகழ்விடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி செய்தியாளர் என். முருகேசன்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இன்று நடைபெற்றது. 2 பிரிவுகளாக இப்போட்டி நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அழகுமுத்துக்கோனின் 268வது குருபூஜையை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பங்கேற்ற 11 ஜோடிகளுக்கு 8 மைல் தூரமும், சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் பங்கேற்ற 21 ஜோடிகளுக்கு 6 மைல் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டது. இப்பந்தயத்தில் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இம்மாட்டு வண்டி பந்தயத்தினை காண சாலையின் இருபுறங்களிலும் ஆங்காங்கே பல நூற்றுக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. சிவகங்கையிலிருந்து ஆ. முருகன்.
மாவட்டச் செய்திகள். திருவாரூரில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் புதிய ஆம்புலன்ஸ் சேவையை நகர்மன்ற தலைவர் திருமதி புவனப்பிரியா செந்தில் இன்று தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் கருத்தலக்கம்பட்டியில் மீன்பிடி திருவிழா இன்று நடைபெற்றது. 5000த்திற்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் திற்பரப்பு அருவிக்கு செல்லும் சுற்றுலாப் பயணிகள் எண்ணிக்கை இன்று அதிகரித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். போர்ச்சுகல் சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் முரளி ஸ்ரீசங்கர் தங்கப்பதக்கம் வென்றார். மயோவில் நடைபெற்ற இப்போட்டியின் நீளம் தாண்டுதல் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். போர்னியோ ஜூனியர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் லோகேஷ் சுப்பிரமணியன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஜெர்மனியில் நடைபெற்று வரும் பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான உலக விளையாட்டுப் போட்டிகளின் 100 மீட்டர் மற்றும் 50 மீட்டர் நீச்சல் பிரிவில் இந்தியாவின் ஸ்ரீஹரி நடராஜ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரில் எந்தவொரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க தயாராக உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பஹல்காம் தாக்குதல் சம்பவம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை இந்த கூட்டத்தொடரில் எழுப்ப திட்டமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்துள்ளன. தமிழகத்தின் கல்வெட்டுகள் தொடர்பாக 30 லட்சம் ரூபாய் செலவில் தேசிய கருத்தரங்குகள் நடத்தப்பட உள்ளதாக மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. போர்ச்சுகல் சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் முரளி ஸ்ரீசங்கர் தங்கப்பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.